எலிமினேட்டர் இன்னைக்கு Dindigul Dragons versus Trichy Grand Cholas. ஆஹா, நல்ல வேகம், நல்ல ஸ்விங், நல்ல ஏரியால ஆரம்பிச்சிருக்காரு.
ஒன்றும் பியூட்டிஃபுல் ஷாட்டுங்க. எடுத்தோடனே பவுண்டரியா துரத்திட்டு போறாரு. திக்கு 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 பவுண்டரி அஸ்வத், முதல் பவுண்டரி.
ஆஹா, சரியான ஷாட் சுரேஷ்குமார் கிட்ட இருந்து. இந்த வாட்டியும் மான் பாஃப்னா தான் பால், அவர் தான் துரத்துது. டைவிங் மான் பிடிக்க முடியல.
பெரிய ஷாட்டுங்க, காத்துல தான் போயிருக்கு அண்ட் டிஸ்டன்ஸும் போயிருக்கு. அண்ட் இந்த வாட்டி ஒரு சான்ஸுங்க, அக்ராஸ் லைன் ஆடி இருக்காரு மான் பாஃப்னா. விட்டாரா? இல்ல, புடிச்சிட்டாருங்க. ஆல்ரெடி ஒரு கேட்ச் விட்டுருந்தாரு. இந்த வாட்டி மான் பாஃப்னா just escape.
Surf Excel matic catch of the மேட்சா இருக்கும் அந்த மான் கே பாஃப்னாவோட கேட்ச். ஃபர்ஸ்ட் ஒரு கேட்சை விட்டாரு, இது நழுவி போய் அமுக்கிட்டாருங்க உள்ள. செம்ம catch. Gone for twenty three, thirty two for one Trichy.
கேப்ல அடிச்சிருக்காருங்க. எஸ், ஒரு பவுண்டரி கிடைக்கும்.
நல்ல ஷாட்டிங்க வசீம் கிட்ட இருந்து. எஸ், காத்துல போயிருக்கு. மிட் விக்கெட் ஃபீல்டர், நல்ல கேட்சுங்க. வருண் சக்கரவர்த்தி வந்தாரு, விக்கெட் எடுத்து கொடுத்திருக்காரு. சூப்பர் கேட்சுங்க, உள்ள ஓடி வந்தாரு.
ஜே கௌஷிக் நைன் ரன்ஸுக்கு வெளியேறார். Fifty five for two Trichy.
தூக்கி அடிக்க ஒரு முயற்சி, காத்துல விமல் குமார் கீழே வராரு அண்ட் அதை புடிச்சிட்டாரு. வருண் சக்கரவர்த்தி ஒரு கேம் சேஞ்சருங்க. வந்தாரு, போன மேட்ச் அடிச்ச ரெண்டு பேட்டரியும் பாக்கெட் பண்ணிட்டு போயினே இருந்தாரு. ஃபர்ஸ்ட் புலி அவுட், இப்போ சஞ்சய் யாதவ் ஏர்லி ஆன் காலி.
செம்ம ஸ்பெல் போட்டுக்கிட்டு இருக்காரு இங்க. Sanjay Yadav out for one, fifty seven for three.
ஸ்ட்ரைட்டா போயிருக்காரு ராஜ்குமார், பட் இது கையில போய் உட்காருது. ஆர் அஸ்வின் இந்த பேட்டில் ஜெயிச்சிருக்காரு. அனிமேட்டட் செலிப்ரேஷன்ஸ் அவர்கிட்ட இருந்து. திண்டுக்கல் டிராகன்ஸ் கலக்காலஜிக்கல் போலிங் பெர்ஃபார்மன்ஸ் பாக்குறோம். ராஜ்குமார் காலி.
பெரிய மோமெண்ட் இது மேட்ச்ல. கொஞ்ச நேரமா ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருந்தாரு Rajkumar. Rajkumar out for zero, fifty nine for four.
Straight அடிச்சிருக்காரு. ரெண்டு ஃபீல்டர்ஸ் கன்வர்ஜ் ஆறாங்க, ஆனா மிஸ்ஃபீல்ட் அங்க விமல் குமார் கிட்ட இருந்து.
ஜென்ரலி ஆஸ் அ பேட்டர் நான் வந்து அந்த கூகுளிக்கு பார்க்கும்போது அந்த பாம், அந்த ஃப்ரண்ட்ல இருக்கிற அந்த கையை பார்ப்பேன். ரன் அவுட்கான வாய்ப்பு காலின்னு நினைக்கிறேன். இந்திரஜித் பாபா ஸ்டம்ப் அடிக்கிறது ஃபைனலி திண்டுக்கல் டிராகன்ஸுக்கு முக்கியத்துவமா அமைஞ்சிருக்கு. ஏன்னா ரன் அவுட்ல முடிஞ்சிருக்கு இந்த வாட்டி.
Freeze it right there. The batter has not made good his ground when the bail is lit up. I have a decision for the big screen.
வசீம் அகமதோட ஸ்ட்ரகிள் முடிவுக்கு வருது. முப்பத்தாறு ரன் அடிச்சாலும் நாற்பத்தி ஒரு பந்துகள் எடுத்திருக்காரு. எழுபத்தி எட்டுக்கு அஞ்சு இப்ப திருச்சி. பொளந்திருக்காரு. அடிச்சது ஜாஃபர் ஜமால். அடிச்சா வெளில தான் போய் விழியும். போல்டு எக்ஸ்ட்ராடினரி ஓவர் முடிச்சு கொடுத்திருக்காரு பெரியசாமி. நடு ஸ்டம்ப் தெரிக்குது எல்லா இடத்துலயும். இன்னைக்கு இவரோட நாளா அமைஞ்சிட்டு இருக்கு முகிலேஷ் காலி.
முகிலேஷ விக்கெட்டை எடுத்திருக்காருங்க. பன்னெண்டு ரன்னுக்கு காலி. Ninety seven for six Trichy.
ஸ்ட்ரைட்டா போயிருக்காரு. அண்ட் டிஸ்டன்ஸும் இருக்கு இந்த வாட்டி. ஜாஃபர் ஜமால் கிட்ட இருந்து ஒரு சரியான டமால். பெரிய ஷாட்டுக்கான முயற்சி விமல் குமார். ஆஹா, கையில நழுவி போயிடுச்சுங்க. லெக் சைட்ல கடாசிருக்காரு ஜாஃபர் ஜமால். இவர் அடிச்சா டமால். சரியான ஷாட். முதல் பால் நைன்டீன்த் ஓவரை சிக்ஸோட ஆரம்பிச்சிருக்காரு. அடிச்சோடனே தெரிஞ்சது இதுவும் சிக்ஸ் தான் அப்படின்னு. மேல கிளம்பி இருக்க இந்தர்ஜித் மைனன் சொல்லிட்டாரு, பிடிச்சாரு. அண்ட் இந்த பேட்டில் ஜெயிக்கிறது the legend, the myth R Ashwin. சூப்பரா போலிங் போட்டிருக்காரு. ரெண்டு சிக்ஸ் கன்சீட் பண்ணாரு. பட் கடைசியில நான் தான் பிஸ்தா அப்படின்றத காமிச்சிட்டாரு.
ஜாஃபர் ஜமால் ஒரு நல்ல கான்ட்ரிபியூஷன் அவர்கிட்ட இருந்து முப்பத்தி மூணு run. Trichy hundred and twenty eight for seven.
Bowled. குச்சி பார்த்து போடு K P P R Ashwin அவரோட ஸ்பெல்ல சூப்பரா முடிச்சிருக்காரு. மூணாவது விக்கெட் அவருக்கு.
Selvakumar zero out. Trichy hundred twenty eight for eight.
Much needed edge boundary Sarag பேட்ல இருந்து இப்போ கையில போய் விழுந்திருக்கு. சிவம் சிங் இம்பாக்ட் சபா வந்தாரு. இன்ஃபேக்ட் இது அந்த பம்பாலா இல்ல நேரா கேட்ச் போயிருக்கா அப்படின்றது.
Yeah. Satisfied, the ball has come uh, straight off the bat. I have a decision for the big screen.
O U T out, அதுதான் வரும். பதினோரு ரன்னுக்கு காலி சரவணகுமார். திருச்சி தத்தளிச்சிட்டு இருக்காங்க ஒன் தேர்ட்டி டூ ஃபார் நைன்ல.
E simple catch.
சரியான ஷாட். இப்பதான் சொன்னேன் சிக்ஸ் அடிப்பாருன்னு. இவரை நான் சிக்ஸ் அடிச்சு பார்த்திருக்கேன் யா. இப்ப நம்ம எல்லாருமே பாக்குறோம். அதிசயராஜ் பேரிலே வச்சிருக்காரு, அதிசயத்தை கொண்டு வந்திருக்காரு. Sujay off the mark and ரெண்டு ஓடிதான் ஆகணும். ஓடுங்க பரவாயில்ல. இல்ல ஓடல. அண்ட் அந்த சிங்கிளோட கரெக்டா நூத்தி நாற்பதுல முடிக்கிறாங்க திருச்சி கிராண்ட் சோழாஸ். திண்டுக்கல் டிராகன்ஸ் கண்டிப்பா ஹாப்பியர் யூனிட்டா இருப்பாங்க இந்த மோமெண்ட்ல. ஏன்னா நூத்தி எழுபது நூத்தி எண்பதுன்னு பேசிட்டு இருக்கும் போது நூத்தி நாற்பதுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்காங்க திருச்சியை. திண்டுக்கல் டிராகன்ஸ் ஆன் டாப் நூத்தி நாற்பதுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்காங்க. நூத்தி நாற்பத்தி ஒன்னு டார்கெட். அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா? சேஸ் கமிங் அவே ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு.
ஆஹா, செம்ம ஷாட்யா. ஆர் அஸ்வின் ஒரு பவுண்டரியோட ஆரம்பிச்சிருக்காரு. Shriram Capital four to begin the innings. And இந்த வாட்டி ஃப்ரண்ட் ஆஃப் ஸ்கொயருங்க. ரொம்ப கஷ்டங்க, எல்லாமே நீங்க சொல்லிட்டீங்க. ஏன்னா என்ன மாதிரி பேட்டிங் ஆடின்னு இருக்காரு பாருங்க. இங்க ரன்னு கொடுக்காம அப்படின்னு ஆரம்பிச்சீங்க, த்ரூ the line.
நீ
ஆஹா, பேல் அவுட் பத்தி பேசின்னு இருக்கும்போது ஆர் அஸ்வின் பால் அவுட் அடிச்சிட்டாருங்க. எங்கேயோ தூக்கி சொருகிட்டாரு ஸ்டேடியம் விட்டு வெளில. பெரிய ஷாட்டுங்க. சிவம் சிங் ஸ்கவுட் that அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஸ்டேடியம் விட்டு திருப்பி வெளில. இந்த வாட்டி சிவம் சிங் பேட்ல இருந்து ஷரண் பிளாய் சூப்பர் சிக்ஸ்.
இதுக்குதான் ஸ்ட்ரைக்கை வச்சுக்கணும் ஸ்ட்ரைக்கை வச்சுக்கணும் அப்படின்னு ரமேஷ் தான் அணியும் பேசியிருந்தாங்க. நாலரை ஓவர் கூட ஆடல ஆள ஆனா திருச்சிக்கு ஏழரை வந்துருச்சு, ஐம்பது வந்துருச்சு திண்டுக்கலுக்கு. காத்துல இந்த வாட்டி கனெக்ஷன் இல்ல, முகிலேஷ் கையில போய் விழுந்திருக்கு. சரவணகுமார் இந்த பேட்டில் கடைசியா ஜெயிச்சிருக்காரு. திருச்சிக்கு கடைசியா ஒரு respite.
Middle of the பேட்லேருந்து போல சிவம் சிங்க்கு. இன்ஃபேக்ட் இந்த ஷாட்டும் ஆன் தான் சொல்லுவேன். ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்தது. இது Surf Excel matic catch of the match, one of the rare catches வந்து அதை எடுத்துட்டாங்க இவங்களும். Dindigul Dragons fifty four one.
Inside edge French cut நாலு ரன்.
திருப்பி பெரிய ஷாட்டுங்க அஸ்வின் கிட்டே. இன்ஃபேக்ட் நாலாவது consecutive play off fifty R அஸ்வினுக்கு. Yet another record create பண்ணிருக்காரு இந்த டிஎன்பிஎல்ல. இப்போ அவரும் சாய் சுதர்ஷனும் தான் அந்த four continuous fifties in play ஆஃப்ஸ்ல இருக்காங்க. ஆஹா, பியூட்டிஃபுல் பிக்கப் ஷாட் அஸ்வின் கிட்டே இருந்து. இது லாஸ்ட் ஓவரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணாரு மாட்டல, இந்த வாட்டி
Huge appeal out. Rajkumar பேட்டிங்ல மட்டும் ரசல் ராஜ்குமார் இல்லைங்க, பட் இது ஒரு ரிவீட் மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அஸ்வின் ராஜ்குமாரோட விக்கெட் எடுத்தாரு, திரும்பி இவர் எடுத்திருக்காரு. பட் போவாங்க ஐஓபி டிஆர்எஸ்க்கு.
Pitching in line, impact in line, wickets missing. Mano, please change your decision from out to not out.
Umpire Mano தூக்கி அடிச்சிருக்காரு. அண்ட் சிக்ஸ். ஆர் அஸ்வின் இன்னைக்கு டெரிஃபிக் ஃபார்ம்ல இருந்திருக்காரு. ஸ்லோவா தூக்கி போடப்பட்ட பந்து தூக்கி வெளில அடிச்சிருக்காரு. யார்கர்ன்னாரு சுரேஷ். ஆஹா, சரியான பேட்டிங் இது. விளையாடுறாரு போலரை வச்சு. இந்திரஜித் இப்போ பிரில்லியன்ட் பேட்டிங் பாபா இந்திரஜித் கிட்ட இருந்து அவரோட முதல் சிக்ஸ் இந்த மேட்ச்ல. இருபத்தி ரெண்டு ரன் அந்த செல்வகுமரன் ஓவர்ல. நூத்தி முப்பதுக்கு ஒன்னு, லெவன் ரன்ஸ் ரிக்வயர்ட்.
போல்டு அதிசயராஜ் டேவிட்சன் வந்தாரு. ரவுண்ட் the விக்கெட்ல இருந்து ஒரு சூப்பர் டெலிவரி, மிடில் ஸ்டம்ப் காலி. பட் இந்த இன்னிங்ஸை எழுந்து நின்று பாராட்டணும் ஆர் அஸ்வின்.
சரியான ஒரு இன்னிங்ஸ் எண்டு எண்டுக்கு வருதுங்க. ரவுண்ட் the விக்கெட்ல இருந்து அதிசயராஜ் யார்கர் போட்டாரு. குட் லென்த்ல விழுந்துச்சு. எலிவேஷன் கிடைக்கல அஸ்வினுக்கு. பட் என்ன ஒரு இன்னிங்ஸுங்க. Eighty three off just forty eight balls, hundred and thirty for two.
கையில போய் உட்கார்ந்துருக்கு பாயிண்ட்ல. ஈஸ்வரா, வானும் மண்ணும் விக்கெட்டு என்பது உன்னால் ஈஸ்வரா.
Slower one திருப்பி அதே மாதிரி வைடா போட்டாரு. இந்த வாட்டி சுஜய் கையிலேயே போய் உட்காந்துருக்கு. Surf Excel matic catch of the match. Vimal Kumar ஏழு ரன்னுக்கு அவுட் ஆயிட்டு போறாரு. One thirty seven for three.
Bowled Eswara, நிஜமாலே விக்கெட் உந்து ஈஸ்வரா, கலக்கிட்டு இருக்காரு. மேட்ச் காலியான டைம்ல வந்து
Dinesh definitely gold fish memory வேணுங்க. இந்த வலியை மறக்கணும். அவரு வந்தாரு. ரெண்டாவது பாலே ஈஸ்வரன் யார்கர் போட்டு தூக்கியிருக்காரு. தினேஷ் வந்தார், ஜீரோக்கு out. One thirty seven for four D D.
முடிச்சிருவாரு. பேட்ல எந்த பகுதியில அந்த ஆங்கிள் போட்டாலும் ஃபோர் போகும். ஹன்னி சைனி பேட்ல இருந்து வின்னிங் ரன்ஸ் வந்திருக்கு. இன்னைக்கு எல்லோ வர்சஸ் கிரீன் அப்படின்னு பேசும்போது எல்லோ விக்டோரியஸா வந்திருக்காங்க. டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் திண்டுக்கல் டிராகன்ஸ் இன்னும் ஒரு ஸ்டெப் ஃபர்தர் போறாங்க. குவாலிஃபயர் டூல ஒரு கால் எடுத்து வச்சிருக்காங்க. பாபா பிரதர்ஸ்க்கான பேட்டில் நம்ம நாளானிக்கு பாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு. பட் இன்னைக்கு நட்சத்திர நாயகன், ஆட்ட நாயகனா இருந்திருக்கிறது Ravichandran Ashwin with the ball, with the bat, as a captain இன்னைக்கு கலக்கியிருக்காரு. திருச்சி கிராண்ட் சோழாஸ் ஆறு பாயிண்ட்ல குவாலிஃபை ஆனாங்க. பட் அவங்களோட கேம்பெயின், அவங்களோட சீசன் இன்னியோட முடிவுக்கு வருது. டாஸ் ஜெயிச்சது திண்டுக்கல் டிராகன்ஸ், மேட்சையும் ஜெயிச்சது திண்டுக்கல் டிராகன்ஸ் தான். இன்னைக்கு எல்லாத்தையுமே கிளினிக்கலா பண்ணியிருக்கிற திண்டுக்கல் டிராகன்ஸ் குவாலிஃபயர் டூக்கு போறாங்க. ஆர் அஸ்வின் தான் இன்னைக்கு best performance of the day. Three for twenty eight பாலோட, eighty three off forty eight பேட்டோட. Contributions from Chakra Varun Chakravarthy, Periyasamy and Sasitharan. Overall Dindigul Dragons the better டீமா இருந்தாங்க இந்த மேட்ச்ல. அண்ட் அதனால குவாலிஃபை ஆறாங்க குவாலிஃபயர் டூக்கு.